Welcome to B S F earnings friends. நாம இன்றைக்கி Costa அப்படிங்கிற ஒரு லாங் டேர்ம் ஆப்போடைய டீட்டெயில் தான் பார்க்க போகிறோம். என்ன டீட்டெயில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆப் வந்து கன்ஃபார்மாக வந்து க்ளோஸ் ஆகிறதுக்கு ஆயிடுச்சு. ஆனால் வந்து எப்போ க்ளோஸ் ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உடனே க்ளோஸ் ஆகுமானா தெரியல. பட் வந்து க்ளோசிங் ஸ்டேஜில் என்ட்ரு ஆயிடுச்சு. ஸோ இந்த ஆப்போட டீட்டெயில், இது எப்படி க்ளோஸ் ஆக போகுது அப்படிங்கிற டீட்டெயிலும், சப்போஸ் க்ளோஸ் ஆனால் என்ன டேட்டில் க்ளோஸ் ஆகும் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற டீட்டெயிலும் நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஸோ ஆப்பை வந்து ஸ்கிப் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஓகேவா? ஸோ இந்த மாதிரி லாங் டேர்ம் ஆப்ஸோட டீட்டெயிலும், நல்ல ஒரு லாங் டேர்ம் ஆப் யூஸ் பண்ணுறதுக்கும், அது மட்டும் இல்லாமல் எப்போ வந்து க்ளோஸ் ஆக போகுது அப்படிங்கிற டீட்டெயில் வந்து தெரிஞ்சுக்கிறதுக்காகவும், க்ளோசிங் ஸ்டேஜ்னால் எப்படி என்னங்கிற ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கிறதுக்காகவும், ஒரு கைடன்ஸோடு நீங்கள் வந்து ஆப் வந்து இடையில ஃபயர் ஆகாமல், இல்லை வந்து நமக்கு லாஸ் ஆகாமல் ஃபஸ்ட்லேருந்து எண்டு வரைக்கும் ஒரு ஆப் வந்து யூஸ் பண்ணுறதுக்கான எல்லா கைடன்ஸுமே நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். நம்ம வந்து தனியாக ஒரு கைடன்ஸ் குரூப் மாதிரி வச்சு நம்ம வந்து டீமை வந்து கரெக்டாக கொண்டு போயிட்டுருக்கோம், ஓகேவா? ஸோ அந்த அடிப்படையில் இப்போ வந்து நம்ம வந்து L V M H அப்படிங்கிற ஒரு ஆப்பும் நம்ம த்ரீ மந்த்ஸாக வந்து கொண்டு போயிட்டுருக்கோம். எந்த ஒரு ஐடி ஃபயரிங் எதுவுமே இல்லாமல் ஆப் வந்து நல்லா ஸ்மூத்தாக போயிட்டுருக்கு. க்ளோசிங் ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம போகிறதுக்கு என்ன பண்ணுமோ எல்லா கைடன்ஸும் கொடுத்து நம்ம கரெக்டாக கொண்டு போயிட்டுருக்கோம், ஓகேவா? ஸோ அந்த ஆப் வந்து நான் ரிவ்யூ பண்ண வீடியோவும் லிங்க்கும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் வேணால் நான் த்ரீ மந்த்ஸ் போட்ட முன்னாடி, அதாவது நான் வந்து எதுக்காக எடுத்திருக்கேன் அந்த ஆப் அப்படிங்கிறது, ஃபஸ்ட் நான் வந்து எடுத்தது வந்து அந்த ஆப் வந்து ஒரு டெஸ்டிங் ப்ராக்ரஸ்க்காக நான் எடுத்திருப்பேன், ஓகேவா? ஸோ அதுலேருந்து இப்போ வரைக்கும் நாங்கள் அந்த ஆப் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அந்த டெஸ்டிங் ப்ராக்ரஸ்க்காக நான் எடுத்தப்போ போட்ட வீடியோவும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் அதையும் வந்து டேட் வேணால் நீங்கள் தாராளமாக செக் பண்ணி பார்த்துக்கலாம். அது ஒரு த்ரீ மந்த்ஸ்க்கு முன்னாடி போட்ட வீடியோ தான், ஓகேவா? ஸோ அந்த மாதிரி ஒரு ஆப் வந்து எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில் நீங்கள் வந்து நல்லா தெரிஞ்சுட்டு ஆப் யூஸ் பண்ணணும் அப்படின்னா, என்னோட வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். தாராளமாக ஜாயின் பண்ணி நீங்கள் வந்து லாங் டேர்ம் ஆப் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஆப் பார்த்தீங்கன்னா லான்ச் ஆகி கிட்டத்தட்ட ஒரு த்ரீ மந்த் கிட்ட ஆயிடுச்சு, ஓகேவா? ஸோ ஆப் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேயே வந்து ஒரு நல்ல ப்ராஃபிட் வந்த ஒரு ஆப் தான், நல்லாவே போயிட்டு இருந்துச்சு. இப்போ இந்த ஆப் வந்து எந்த ஆப்பை ஃபாலோ பண்ணிட்டு வராங்க அப்படின்னு சொன்னால், லாஸ்ட்டு போன வருஷம் வந்து ஃபைன் ஒயின் மால் அப்படிங்கிற ஒரு ஆப்புடைய அவங்க அந்த ஸ்ட்ராட்டஜியை தான் இவங்க வந்து ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. எப்படின்னு சொன்னால், லாஸ்ட்டில் வந்து ஃபைன் ஒயின் மால் ஆப் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஆப் வந்து லாஸ்ட் டைமில் வந்து அவங்க வந்து எல்லா அமௌண்ட்டையும் வந்து பேமெண்ட்டை குறைச்சாங்க. அதாவது எப்படின்னா ஃபோ ஃபைவ் ஃபிஃப்டி உள்ள அமௌண்ட் வந்து ஃபோர் எயிட்டியாக அவங்க கொண்டு வந்தாங்க. ஸோ அதே மாதிரி கான்செப்டில் தான் இந்த ஆப் கொண்டு வராங்க. ஸோ இந்த ஆப்புடைய டீட்டெயிலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து த்ரீ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து ஆப் வந்து ஈல்டு வந்து கொண்டு வந்துட்டாங்க. எப்போவுமே ஸ்டார்டிங்கில் ஒரு ஆப் வந்து வரும்போது கண்டிப்பாக ஃபயரிங் இருக்கும். ஒரு லாங் டேர்ம் ஆப் வந்து ஸ்டார்டிங்லேயே வந்து கண்டிப்பாக ஃபயரிங் இருக்கும். ஒரு ஒரு அல்லது ஒன்றரை மாதம் வரைக்கும் சும்மா சும்மா டீமை வந்து ஃபயர் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி டைம் வந்து நம்ம ஒரு ஆப் யூஸ் பண்ணுறதுக்கான டைமே வந்து கிடையாது. ஸோ சுத்தமாக ஃபயரிங்லாம் முடிச்சுட்டு ஆப் வந்து நல்லாவே ப்ரொமோஷன் ஸ்டேஜுக்கு வரும். ஸோ அந்த டைமில் தான் நம்ம வந்து எப்போவுமே செய்யணும், ஒரு ஆப் வந்து நம்ம கண்டிப்பாக யூஸ் பண்ணணும். அப்போ தான் நமக்கும் ப்ராஃபிட்டு, நம்ம யாரை இன்வைட் பண்ணாலும் அவங்களுக்கும் ப்ராஃபிட், ஓகேவா? ஸோ அந்த மாதிரி டைம் எது அப்படிங்கிறத நம்ம டெஸ்டிங் ப்ராக்ரஸ்னால் ஒரு ஆப் எடுத்து பண்ணிவிட்டு அந்த மாதிரி ப்ரொமோஷன் ஸ்டேஜில் நம்ம வந்து லிங்க் கொடுப்போம். நீங்கள் வேணால் தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் வந்து என்ன அப்படின்னு சொன்னால், இந்த ஆப் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து த்ரீ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து ஈல்டு கொடுக்குறாங்க. நான் ஸ்டார்டிங்கே சொன்னேன், ஒரு ஆப் வந்து ஸ்டார்டிங்லேயே வந்த உடனே யூஸ் பண்ணால் ஃபயர் ஆகும் அப்படின்னா, அப்போ அதோட ஈல்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன் எயிட்டி பர்சன்டேஜ் தான் இருக்கும். அப்படியே போக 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 டூ ஹண்ட்ரடு டூ ஃபிஃப்டி அப்படி கொண்டு வந்துகிட்டே இருப்பாங்க. அந்த ஒரு ஆப் வந்து நல்லா போகும்.
இப்படி போக போக ஆப் வந்து ஒரு டூ ஃபிஃப்டி ரேஞ்சுக்கு வந்து கொண்டு வந்துருவாங்க ஈல்டு, ஓகேவா? ஸோ அந்த டைம் தான் கரெக்டான ப்ரொமோஷன் டைம், ஓகேவா? ஸோ அந்த டைமில் வந்து யாரையுமே ஆப்பில் வந்து ஃபயர் பண்ணுறதுக்கு மாட்டாங்க. அந்த டீம் வந்து கரெக்டாக கைடன்ஸோட போகிற டீம் வந்து கண்டிப்பாக வந்து ஃபயர் பண்ணவே மாட்டாங்க. எந்த அதாவது வேறு எந்த டீம் வந்து ஃபயர் பண்ணால் கூட அந்த டீம் ஃபயர் பண்ணாமல் போகும். அப்படி தான் நமக்கு Lvmh போயிட்டுருக்கு இது வரைக்கும், ஓகேவா? ஸோ இப்போ வந்து நம்ம அந்த Costa பார்க்கலாம். இந்த Costa பார்த்துட்டிங்கன்னா இப்போ வந்து த்ரீ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்க்கு வந்து வந்துட்டாங்க. எப்போ வந்து ஆப் வந்து த்ரீ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து என் ஈல்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்களோ அப்போவே அவங்க க்ளோசிங் ஸ்டேஜில் என்ட்ரு ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனிங், ஓகேவா? ஸோ இதுக்கப்புறம் இந்த ஆப் பார்த்துட்டிங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு வந்து இந்த மந்த்து டுவெண்ட்டி செவன் க்ளோஸ் ஆகிறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ், அதாவது நைன்ட்டி நைன் பர்சன்டேஜ் வந்து அவுட் ஆஃப் ஹண்ட்ரட் வந்து சான்ஸ் இருக்குது. சப்போஸ் வந்து நெக்ஸ்ட் மந்த்து போணுச்சு அப்படின்னாலும் நெக்ஸ்ட் மந்த் ஃபிஃப்டீன்குள்ளேயே இந்த ஆப் வந்து க்ளோஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இப்போ வந்து நீங்கள் வந்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு யாரையுமே இன்வைட் பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து ஃபேமிலிக்குள்ளே கண்டிப்பாக பிரச்சனை வரும். ஃப்ரெண்ட்ஸோ ஃபேமிலியோ இன்வைட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து என்ன அப்படின்னா இந்த ஆப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஏதாவது அப்கிரேட் பண்ணியிருந்தாலும் நீங்கள் வேறு எதுவுமே பண்ண முடியாது. ஜஸ்ட் ஒரு விட்ரா மட்டும் எடுக்கிறோம், அவங்க தர்ற வரைக்கும் நீங்கள் விட்ரா எடுத்துகிட்டு வர்றது மட்டும்தான் உங்களுக்கு இருக்கிற ஒரே வழி, ஓகேவா? ஸோ அதனால் கரெக்டாக ஒரு ஆப் வந்து கைடன்ஸோடு ஃபாலோ பண்ணுங்கள், கரெக்டாக ப்ராஃபிட் எடுங்க, ஓகேவா?